போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2025 பிப்ரவரி மாதம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதம், இதில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. நாம் பேசுகிறது ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம், கோள்களினுடைய நகருதல், அதை தான் கோல்சாரம்னு சொல்கிறோம். கோல்சார பலனாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்தில் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. சரி, சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மாதத்தினுடைய துவக்கத்தில் உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு அஞ்சு ஒதுங்கக்கூடிய அற்புதமான காலம். இந்த மாதத்தினுடைய முற்பகுதி ஒரு 15 நாள் வச்சுக்கோங்க, 14 நாட்கள் வரைக்கும் வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு அஞ்சு ஓடுவார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படும். எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல கடன் சார்ந்த உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அரசாங்க காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான காலம். நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுது. வேலையாட்களால் நன்மையான சூழ்நிலை. மாதத்தினுடைய துவக்கம் ரொம்ப அற்புதம்தான். 14 தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ளார நல்ல இணக்கம் வேணும். கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. சிறு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்குள்ளார அனுசரித்து போக வேண்டியது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சண்டைகளையும் தேவையில்லாத எதிர்மறையான கருத்துக்களையும் நீங்கள் உருவாக்கிக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சிம்ம ராசி நண்பர்கள், இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய சகோதரர்கள் கூட பிறந்தாங்களா, உங்களுக்கு இளைய சகோதரர்களுக்கு வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்க சொல்லுங்க. அவர்களுக்கு ஒரு ராசி இருக்கும். உங்களுடைய ராசியினுடைய அமைப்புப்படி உங்களுடைய இளைய சகோதரர்கள் வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்கும், பயந்துக்க வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் பெருசாக கடன் வாங்கி முதலீடுக்கு போக வேண்டாம். சிம்மராசி நண்பர்கள் தொழிலில் இப்போ ஏதாவது ரொம்ப கடனை வாங்கி முதலீடெல்லாம் போட்டுறாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலகட்டங்களில். கணவன் மனைவி உறவு ரொம்ப இணக்கமாக இருக்கணும், அதுலேயும் கவனமாக இருங்க. அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சற்று நிதானத்தோட பொருள் சார்ந்த விஷயத்தில் முதலீட்டில் கவனமாக இருங்க. வேலையில் ஆரம்ப மாதத்தினுடைய துவக்கத்தில் வேலையில் அனுகூலம் இருந்தாலும் பிற்பகுதியில் சுய தொழில் செய்கிறவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத முதலீடுக்கு போயிடாதீங்க. யாராவது ஆசை காட்டுவாங்க, இப்படி காசு போட்டால் இன்றைக்கி நாளைக்கு காலையில் இவ்வளோ லாபம் கிடச்சிரும், ஒரு 10,000 ரூபா போட்டால் 15,000 ரூபா கிடச்சிரும், இப்படிலாம் ஆசையை காட்டுவாங்க யாராவது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் மனம் மயங்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. வாகனத்தில் நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது.
சற்று விழிப்புணர்வோடையும் இருக்கணும். அதனால தான் சொல்கிறோம், ஒவ்வொரு காணொளிகள்லையும் நம்ம இந்த ஒவ்வொரு நாளும் 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் பேசுகின்ற நேரலையில் நம்ம சொல்லக்கூடிய குறிப்புகள் என்னது? ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளும் இந்த ஜோதிடத்தோடு எப்படி இணைச்சிக்கலாம் தியானத்தை, இறை வழிபாட்டைன்னு பேசுகின்ற பொழுதுதான் நாம் சொல்கிற விஷயம், ஒவ்வொரு நாளும் இறை சக்தியை உணர்ந்து அந்த இறை ஆற்றலின் வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துக்கிட்டு வரணும். இதற்கு தியானம் ரொம்ப அவசியம். தியானம் இல்லாமல் எதுவும் மாற்றத்தை உருவாக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு செய்துட்டு தியானத்தோடு உங்களுடைய வேலையை துவங்குங்க. எதிர்மறையான பலன்கள் குறையிறத நீங்கள் உணர முடியும். எத்தனை நன்மைகள் இந்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். நடக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல முன்கூட்டி தெரிஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுக்குறாரு. அதை மாற்றுவதற்குண்டான முழு அதிகாரத்தையும் உங்களுக்கே கொடுக்குறாரு. அதுக்கு தியானம்ங்கிற ஒரு யுக்தியை கொடுத்துருக்காங்க, இறை வழிபாட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ இறைவன் எவ்வளோ கருணை உள்ளவன்னு பாருங்களேன். எவ்வளோ கருணை இருந்ததுன்னா நமக்கு இத்தனை விஷயங்களை இறை அருள் நமக்கு கொடுக்கும். அப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை வச்சு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்த நிலையை நாம் ஒவ்வொரு விஷயமாக சரி செய்துக்கிட்டே வரணும். இறை வழிபாட்டில் தியானத்தில் சரி செய்துக்கிட்டே வரணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஜோதிட குறிப்பு விழிப்புணர்வு சார்ந்த விஷயம்தான் இது. இதில் கவனமாக இருங்க இந்த மாதத்துலேயும் சொல்கிறோம். இதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுடைய இறை வழிபாடு தியானமும் உங்களுக்குள் தான் ஏற்படுத்தும். ஆகையினால சிம்மராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வோடு இந்த மாதத்தில் இறை வழிபாட்டோடு ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. வெற்றிகள் ஏற்படுவதை நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். இறை வழிபாடு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த எண்ணத்தோட தியானத்தோட இந்த மாதத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. மாற்றங்கள் உறுதி. போதி வணக்கம்.